அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஆறாம் வகுப்பு தமிழில் பருவம் ஒன்று முதல் இயலில், அதை தான் முதல் இயலை பார்க்க போகிறோம். அதில் மொழிப்பகுதியில் தமிழ்த்தேன் என்ற தலைப்பில் கீழ் உள்ள அனைத்தையும் பார்க்க போகிறோம். tnpsc தேர்வு, போட்டித் தேர்வுகள் தொடர்பான அனைத்தையும் இதில் நம்ம கவர் பண்ண போகிறோம். இதில் தமிழ்த்தேன் பகுதியில் என்ன பகுதியெல்லாம் இருக்குது, பிரிவெல்லாம் இருக்குன்னா, இன்பத்தமிழ், தமிழ் கும்மி, வளர்க தமிழ், கனவு பலித்தது, தமிழ் எண்கள் எழுத்துக்களின் வகையும் தொகையும். இதில் நம்ம tnpsc தேர்வுக்கான முக்கியமான அனைத்தையும் நல்ல முறையில் பார்க்கணும். நம்ம முதல்ல பார்க்க போகிறது இன்பத்தமிழ் என்ற பகுதி, செய்யுள் பகுதியை தான் நம்ம இன்னைக்கு முதல்ல பார்க்க போகிறோம். இன்பத்தமிழ் என்ற செய்யுள் பகுதியில் முதல்ல செய்யுள் பகுதியை நம்ம பார்த்தோம்னாலே அதில் முதல்ல நுழையும் முன் பகுதியை நம்ம பார்க்கணும். அப்புறம் தமிழ் பாடலை வாசிக்கணும், அதில் சொல்லும் பொருளும் சொல்லணும், அப்புறம் பாடல் பொருளை வாசிக்கணும், ஆசிரியர் குறிப்பு, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம வந்து இன்பத்தமிழ் பகுதியில் உள்ள நுழையும் முன் பகுதியை பார்ப்போம். நமது தாய்மொழியாகிய தமிழை தமிழ் இலக்கியங்கள் போற்றுகின்றன. தமிழ் வணக்கம் தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது. பாரதிதாசன் தமிழை பலவாறாக போற்றுகிறார். கண்ணே மணியே என்று நம்ம குழந்தையை கொஞ்சுவதுண்டு. அதுபோல நம் செந்தமிழுக்கு பல பெயர் சூட்டி மகிழ்வதை காண்போம். இதில் தமிழ் இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம குழந்தையை கொஞ்சும் போது கண்ணே மணியேன்னு சொல்லுவோம். அதுபோல் பா பாரதிதாசன் வந்து தமிழுக்கு நிறைய பெயர் சூட்டி மகிழ்ந்ததை நம்ம இந்த பாட்டில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாரதிதாசன் வந்து நம்ம சிலபஸில் உள்ள ஒரு புலவர். கண்டிப்பாக இதை வந்து பாரதிதாசன் நூல் குறி, அவரை பற்றியுள்ள குறிப்பு பார்க்கணும். முதல்ல பாடலை வாசிப்போம். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மணமென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள், இன்பத் தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். இதில் சொல்லும் பொருளும், நிருமித்தன்னா என்னன்னா உருவாக்கிய, விளைவு வளர்ச்சி, சமூகம் மக்கள் குழு, அசதி சோர்வு. பொருள் சொல் பொருள் பார்த்தாச்சு. நம்ம ஒவ்வொரு அடியாக பார்த்து பொருள் சொல்ல போகிறோம்.
தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு அமுது என்று பெயர். அமுதுன்னா நமக்கு தெரியும், அமிர்தத்தை உண்டவங்களுக்கு மரணமே கிடையாது. அதே போல் நம்முடைய tamil மொழிக்கு அழிவே கிடையாது. இந்த உலகம் உள்ள வரைக்கும் tamil மொழியும் நிலைச்சிருக்கும் அப்படின்னு அந்த பொருள் அர்த்தத்தில் அவர் பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. தமிழுக்கு அமுது என்று பெயர். இன்பம் தரும் அந்த tamil எங்கள் உயிருக்கு இணையானது. நமக்கு ரொம்ப பிடிச்சவங்கன்னா சொல்லி அவன் எனக்கு உயிர் போல அப்படின்னு சொல்லுவோம்ல, அதேமாரி பாரதிதாசன் வந்து tamil எங்கள் உயிருக்கு நேர். tamil நீ tamil இருந்தால் தான், அதை ஒரு புலவரே சொல்லியிருக்காரு, தமிழே நீ வாழ்ந்தால் தான் எங்களுக்கு வாழ்வு, நீ இல்லைன்னா எங்களுக்கு மரணம்தான் சொல்லியிருக்காரு. அதேமாதிரி பாரதிதாசன் என்ன சொல்லியிருக்காரு? இன்பம் தரும் அந்த tamil எங்கள் உயிருக்கு நேர். அதாவது நீ இருந்தால் தான், ஒரு tamil இருந்தால் தான் நமக்கு வாழ்வு, tamil இல்லைன்னா நமக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ முதல் அடிக்கு பொருள் என்னதுன்னா tamil அமுது, தமிழுக்கு அமுது என்று பெயர். இன்பம் தரும் அந்த tamil எங்கள் உயிருக்கு இணையானது. உண்மையிலே நமக்கு உயர்வானது வந்து உயிர் தான், அதுபோல உள்ளது தான் tamil மொழி. ரெண்டாவது அடி பார்ப்போம். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப tamil எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு நிலவு என்று பெயர், இன்பத் tamil எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. தமிழுக்கு அவர் நிலவுன்னு பெயர் கொடுத்துருக்காரு. ஏன்னா கதிரவன் கொடுக்கலாம். ஆனால் கதிரவன் வந்து உலகத்துக்கு வெளிச்சத்தை தந்தாலும் அதுக்கு அதுக்கு முன்னாடி நிற்க முடியாது, நமக்கு கொஞ்ச நேரத்துக்கு மேலே நிற்க முடியாது. ஆனால் நிலவுல என்னெல்லாம் இருக்குது? ஒளி, அழகு. நிலவு நமக்கு எதையெல்லாம் தருகிறது? ஒளி. நிலவில் ஒளி இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது, குளிர்ச்சியானது. எவ்வளோ நேரம் வேணாலும் நிலவுக்கு கீழே நிற்கலாம். அதனால தான் அவர் நிலவுன்னு சொல்ல பேரை சொல்லியிருக்கார். தமிழுக்கு நிலவுன்னு சொல்லக்கூடிய பேர் ஒளி, குளிர்ச்சி, பார்க்க அழகாக இருக்குது. அதேமாதிரி நம்முடைய tamil மொழியானது அந்த நிலவுக்குள்ள தன்மையெல்லாம் கொண்டது நம்ம tamil மொழி. இன்பத் tamil எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. அதாவது ஒரு பயிர் வளரணுமானா நீர் வேணும். அதே போல் நம்ம சமுத tamil சமுதாயம் வளரணுமானா tamil மொழியை ப பயின்றாதான் நம்ம tamil சமுதாயம் வளரும். இன்பத் tamil எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. பயிர் வளருவதற்கு எப்படி நீர் தேவையோ, நம்ம தமிழராகிய நம்ம வளரணும்னா tamil மொழி வளர்ந்து ஓங்கி இருக்கணும். தமிழுக்கு மணம் என்று பெயர் பெயர் எங்கள் வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட ஊர். தமிழுக்கு மணம் என்று பெயர். ஒரு நறுமணமுள்ள பொருளை ஒரு அறையில் வச்சுருந்தாங்கன்னா அறை முழுவதும் மணம் ப பயக்கும். அதே போல் tamil வந்து உலகம் முழுவதும் மணத்தை பரப்பி தான் தன்னுடைய பெருமையால் மணம் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய மொழி tamil மொழி. அதனால தான் அவர் பாரதிதாசன் தமிழுக்கு மணம் என்று பெயர்னு சொல்லியிருக்காரு. அதுபோல் tamil எங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்பெஷல் ஊர் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அடுத்தது tamil எதையெல்லாம் போன்றது. முதல் மூணு அடிகள்லையும் தமிழுக்கு மூணு பேர் சொல்லியிருக்காரு. அது என்ன பேர்லாம்னா அமுது, நிலவு, மணம். அதுக்கடுத்த அடிகள்லாம் எதையெல்லாம் போன்றதுன்னு சொல்லியிருக்காரு. அடுத்த அடியை பார்ப்போம். tamil எங்கள் இளமைக்கு பால், இன்ப tamil நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தங்கள் இளமைக்கு கள் எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது. நம்ம இளமையாக ஆரோக்கியமாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? நல்ல சுத்தமான பசும்பாலை நம்ம குடிக்கணும். அதே போல் தம் நம்ம வந்து மனம் புத்தி எல்லாம் சோர்வடையாமல் இளமையாக நம்ம மனமும் புத்தியும் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும்னா tamil படிக்கணும். நல்ல புகழ் மிகுந்த புலவருக்கு கூர்மையான வேல் போன்ற கருவி tamil. அதான் ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, பென்னி ஷார்ப்பர் தன் த நைஃப்னு சொல்லுவாங்க. கத்தி வந்து கத்தியை விட கூர்மையானது புத்தின்னு சொல்லுவாங்க. நல்ல புல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவி. புலவர்களுக்கு பேனாதான் முக்கியம். அது எப்படி வேல் போன்ற இது கருவி பேனா அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆசிரியர். tamil எங்கள் அடுத்தது tamil எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப tamil எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். உயர்வுக்கு ஒரு எல்லை, வானளாவிய கோபுரம், வானளாவிய மரங்கள்னு சொல்லுவாங்க. அதுபோல் tamil எங்கள் உயர்வுக்கு எல்லையாகிய, உயர்வுக்கு ஒரு உச்ச எல்லை வானம்தான். tamil எங்கள் உயர்வுக்கு எல்லையாகிய எங்களுடைய உயர்வுக்கு காரணம் tamil தான். அது எப்படி வானம் வானளவுக்கு நாங்கள் உயரக்கூடியதுக்கு முக்கிய காரணம் tamil தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்பத் tamil எங்கள் சோர்வை நீக்கி உள ஒளிரச் செய்யும் தேன் போன்றது. இப்போல்லாம் சொல்லுவாங்கள்ல டிவி விளம்பரங்களில் Boost is the secret of my எனர்ஜின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாரதி பாரதிதாசன் காலத்தில் ஹெல்த்தாக இருக்கணும்னா என்ன குடிச்சு சாப்பிட்ருக்காங்க? தேன். இந்த தம் தேன் வந்து நம்ம உடம்புக்கு எவ்வளவு நல்ல ஆரோக்கியத்தை தருதோ அதை மாதிரி நம்ம மா மனம் புத்தி எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும்னா, அழு முதுமையடையாமல் இருக்கணும்னா அதுக்கு என்ன இதுன்னா tamil படிக்கணும். இன்ப tamil படித்தோன்னா, இந்த தமிழை படித்தோன்னா நம்ம மனம் புத்தி அறிவு எல்லாமே அழிவில்லாமல் ஆரோக்கியமாக இருக்கும்னு உள்ளதை சொல்லியிருக்காரு. tamil எங்கள் அறிவுக்கு தோள், இன்ப tamil எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். பொதுவாக தமிழர்கள் சொல்லுவாங்க, நம்ம கஷ்டப்படக்கூடிய காலத்தில் தோள் கொடுக்க ஒரு தோழன் வேணும்னு சொல்லுவாங்க. அதையே தான் இந்த பாரதிதாசன் இதில் சொல்லியிருக்காரு. tamil எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோள் போன்றது. கஷ்டத்துலேயும் நஷ்டத்துலேயும் நமக்கு தோ கொடுக்கக்கூடிய தோள் கொடுக்கக்கூடிய ஒரு மொழி tamil, நம்ம தாய்மொழியாகிய tamil.
tamil எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாளாகும். tamil மொழியுடைய வைரம் அழிவில்லாதது, அதை வந்து வைரத்தை ஒன்றும் உடச்செடுக்கவே முடியாது, அவ்வளோ உறுதியானது. அதேமாரி tamil மொழியை யாராலையும் அழிக்க முடியாது. அப்போ நமக்கு முதல்ல தமிழுக்கு என்ன பேர்லாம் கொடுத்துருக்காங்கன்னு தெரியும். அமுது, நிலவு, மணம். அதே போல் தமிழுக்கு எதையெல்லாம் உவமையாக சொல்லியிருக்காங்கன்னா, பால் போன்றது, வானம் போன்றது, தோள் போன்றது, உறுதிமிக்க வைரத்தை போன்ற வாள் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம இதில் வந்து இது என்ன கேட்பாங்க என்ன கேட்பாங்கன்னா முதல்ல பாடல் அடிகளை பார்ப்போம். பாடல் அடிகளில் உயிருக்கு நேர், முதல் அடியில் உயிருக்கு நேர், ரெண்டாவது அடியில் விளைவுக்கு நீர், மூணாவது அடியில் நிருமித்த ஊர். இதில் நேர், நீர், ஊர், இதில் மூன்று எழுத்து ஒன்று போல இருக்குது. அப்போ இதில் என்ன வந்திருக்கு? இயைபு. அப்போ மூன்று இதை கொடுத்து என்ன அமைந்துள்ளது, இதில் இதில் நம்ம என்ன அமைந்திருக்குன்னு கேட்பாங்க. அப்போ நம்ம என்ன அமைந்திருக்கு? இயைபு, வேறு ஏதாவது கூடுதல் ஏதாவது ரெண்டு கொடுப்பாங்க. அப்போ கொடுத்து இப்போ நமக்கு என்ன இது ஆன்சர் விடைன்னா இயைபு தொடை. இயைபு தொடைன்னா என்னது? கடைசி சீர் அல்லது கடைசி எழுத்து ஒன்று போல் வந்தால், ஒரு பாடல் அடிகளில் கடைசி சீர் இல்லைன்னா கடைசி எழுத்து ஒன்று போல் வந்தால் அது இயைபு தொடை. இங்கே நேர், நீர், ஊர் இப்படி வந்ததுனால இதில் என்ன வந்திருக்குன்னா இயைபு தொடை வந்திருக்கு. அடுத்தது என்ன கேட்கலான்னா, தமிழுக்கு பாரதியார் வழங்கிய பெயர்களில் பொருந்தாத சொல்லுதுன்னு கேட்பாங்க. தமிழுக்கு நம்ம என்ன பேர்லாம் பாரதிதாசன் கொடுத்துருக்காருன்னா அமுது, நிலவு, மணம். இது கூடுதலாட்டு கதிரவன் கொடுப்பாங்க. அப்போ பொருந்தாத சொல்ல எழுதணும் நம்ம. அமுது, நிலவு, மணம், கதிரவன் சொல்லியாச்சுன்னா கதிரவன் எழுதலாம். அதே மாதிரி அடுத்தது என்ன கேட்கலான்னா எதிர்ச்சொல் எழுதலாம். பாரதியாருக்கு அமுது, இது அடுத்தது என்ன எழு, இதில் வந்து இன்பம், முதல்ல இன்பம் இருக்குது, அதுக்கு துன்பம். அடுத்தது இளமை வந்திருக்கு, இளமை வந்திருக்கு, அதுக்கு முதுமை. உயர்வு இருக்குது, உயர்வு, தாழ்வு. இந்த மூணையும் எழுதலாம். இந்த மூன்று எதிர்ச்சொல்லையும் கேட்கலாம். அதுபோல் நிறைய சொற்கள் இதிலிருந்து கேட்கலாம். நம்ம இதில் மூணையும் பார்த்தோம். அடுத்தது ஆசிரியர் குறிப்பை பார்க்க போகிறோம். ஆசிரியர் குறிப்பு பாரதிதாசன் எல்லாம் சிலபஸ் பகுதியில் உள்ளது, அவரை பற்றி உள்ளது வந்து நம்ம இப்போ தேர்வுக்கு வரும், நமக்கு சிலபஸ்லேயே தந்திருக்காங்க. நம்ம பார்க்க போகிறோம். அதில் அதில் என்னெல்லாம் கேட்காங்கன்னு உள்ளதையும் பார்ப்போம். முதல்ல பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகளின் மீதுள்ள பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளார். எனவே இவர் புரட்சி கவி என்று போற்றப்படுகிறார். இவர் பாவேந்தர் என்று சிறப்பிக்கப்படுகிறார். இப்பாடம் பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலில் tamil என்ற தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது.
முதல்ல இது கேட்கலாம். என்ன கேட்கலாம்? பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்ன, அதில் கேள்வி கேட்கலாம். அதுக்கப்புறம் என்ன கேட்கலாம்னா புரட்சி கவி, பொறுத்துகல புரட்சி கவி, புரட்சி கவிக்கு வந்து பாரதிதாசன். அதே மாதிரி பாவேந்தர் என்று அழைக்கப்படக்கூடியதும் பாரதிதாசன் தான். அதுவும் இப்போ இதில் கோடிட்டு சரியான விடையை தேர்வு செய்கலையோ அல்லது பொறுத்துக பகுதியிலேயோ வரலாம். அடுத்தது என்ன கேள்வி கேட்கலாம்னா இன்பத்தமிழ் பொறுத்துக பாரதிதாசன் கவிதைகள் அப்படி வரலாம். இல்லைன்னா சரியான விடையை தேர்வு செய்கல பாரதிதாசன் கவிதைகளில் உள்ள நூலுன்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது ரெண்டு மூணு பேரை கொடுத்து இன்பத்தமிழையும் கொடுத்துருப்பாங்க. நமக்கு சரியான விடை வந்து இன்பத்தமிழ். அடுத்தது இந்த கற்பவை கற்றவன். கற்பவை கற்றவன் பகுதி ஒரு தடவை ரீட் பண்ணிடுவோம். இன்பத்தமிழின் பாடலை ஓசையுடன் பாடணும் பாடுறதுக்கு சொல்லியிருக்கு. அடுத்தது தமிழை அமுது நிலவு மனம் என்று பெயரிட்டு அழைப்பது பற்றி வகுப்பறையில் கலந்துரையாடுக. அடுத்தது நீ தமிழுக்கு நீங்கள் சுட்ட விரும்பும் பெயர்களை பட்டியலிடுக தந்திருக்கு. இந்த பாடலில் தமிழ் கவிதைகள் பாடல்களை படித்து மகிழ்கன்னு சொல்லிட்டு ஒரு உதாரணம் தந்திருக்காங்க. ஒரு தடவை வாசிச்சிருவோம். தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அனைத்தையும் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். இதில் இனிக்கும் இனிக்கும்னு சொல்லக்கூடியது அடுக்கு தொடர். அடுத்தது நம்ம வந்து மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்வு செய்ய வாசிப்போம். ஒன்று, ஏற்ற தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். இதற்கு சரியான விடை சமூகம். ரெண்டு, நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்க்கு டேஸ் ஆக இருக்கும். என்ன இருக்கும்? அசதி, அதாவது சோர்வாக, அசதியாக சோர்வாக இருக்குன்னு உள்ளதுதான் அசதி அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது மூணாவது கேள்வி, நிலவு கூட்டல் கூட்டல் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. இதை நமக்கு பிரித்தெழுதுக பகுதியில் எப்படி கேட்கலான்னா நிலவென்று பிரித்தெழுதுக. அப்போ என்ன விடை? நிலவு கூட்டல் என்று. அடுத்த நாலாவது கேள்வி, தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள், அதாவது ஆ இரண்டாவது விடை தமிழெங்கள். இதையே நமக்கு நமக்கு பிரித்தெழுதுகிற தமிழங்கள் பிரித்தெழுதுகன்னு கேட்கலாம். அப்போ தமிழங்க தமிழ் கூட்டல் எங்கள். அடுத்த கேள்வி, அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது விடைகள். விடை ஆ இரண்டாவது உள்ளது அமுது கூட்டல் என்று. அடுத்தது செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது முதல் விடை செம்மை கூட்டல் பயிர். இதில் செம்மை கூட்டல் பயிர் சேர்த்தெழுதுகன்னு சொல்லி தரலாம். அடுத்தது என்ன தந்திருக்காங்கன்னா இன்பத்தமிழ் பாடலின் கருத்துக்கு ஏற்றபடி பொருத்துக. முதல்ல விளைவுக்கு, அறிவுக்கு, இளமைக்கு, புலவர்க்கு தந்திருக்கு. முதல்ல விளைவுக்கு, அதாவது விளைவுக்குன்னா விளைச்சலுக்கு, விளைவுக்கு என்ன பொருந்தும்னா நீர்.
அறிவுக்கு, அறிவுக்குன்னா தோள், அறிவுக்கு என்ன வரும்? தோள். இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். அதை நல்லா பார்த்துக்கோங்க, இது நமக்கு பொறுத்துகளை கேட்கலாம். அடுத்தது ஒத்த ஓசையில் முடியும் இயைபு சொற்களை எழுதுக. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பேர் நேர். இன்பத்தமிழ் பகுதியில் நம்ம என்னெல்லாம் கேட்பாங்கன்னு உள்ளதை இவ்வளோ பாட்டை வாசி பாடலை வாசித்து அதுக்கு பொருளெல்லாம் பார்த்தோம். tnpscயில் என்னெல்லாம் கேட்கலாம், கேட்க வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம். இனிமேலும் வேறு ஏதாவது கேட்கலாம், அந்த பகுதியை ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கோங்க. நன்றி. இதன் தொடர்ச்சி அடுத்தடுத்த வீடியோக்களில் வரும். அனைவரும் பார்த்து பயனடையுங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.